குடும்பம்
சேர்ந்ததுதான் எங்களுடைய.
அப்படிப்பட்ட ஒரு பாரம்பரியத்தில்
நான் பிறந்தேன்.
பிறகு என்னுடைய பொது வாழ்வில், அதாவது என்னுடைய 14 வயது இருக்கும்போது இந்திய தேசிய காங்கிரஸ் இயக்கத்தில் என்னை இணைத்து கொண்டு மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும், இந்த நாட்டில் மத ரீதியிலான பிளவுவாதம் இருக்கக்கூடாது, எல்லா மக்களும் ஒரு தாய் மக்கள் என்பதை முன்னிறுத்தி என்னுடைய பொது வாழ்க்கையில் நான் நாட்டு நலனை மேன்மைப்படுத்தியவனாக என்னுடைய பொது வாழ்வை நான் தொடங்க ஆரம்பித்தேன் என்னுடைய பள்ளி பருவத்திலேயே. அப்பொழுது பொதுவாக உங்களுக்கு தெரியும் காங்கிரஸ் இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள் எல்லாம் எப்படி இருப்பார்கள் என்று. எல்லா மதத்தினரையும் அரவணைத்து போகக்கூடிய ஒரு பண்பு ஒவ்வொரு காங்கிரஸ் இயக்க தலைவர்களுக்கும் உண்டு. அதுபோல்தான் எனக்கும் இருந்தது. அப்படி எல்லா மக்களிடம் நான் பழகி கொண்டிருந்தேன். அப்படி இருந்த சமயத்தில்தான் 2013ஆம் ஆண்டு நான் புனித லூயிஸ் என்ற ஒரு பள்ளி சென்னை அடையாறிலே செயல்படுகிறது. அந்த பள்ளியிலே நான் படித்துக் கொண்டிருக்கும் பொழுது சில மாணவர்கள் நோன்பு வைத்து இஃப்தார் செய்து கொண்டிருந்தார்கள். நான் எதர்ச்சியாக இந்த வகுப்பறையில் என்ன நடக்கிறது என்று பார்க்க வேண்டும் என்று அந்த வகுப்பறையின் வாசலிலே என் கால்களை வைத்து நான் சென்றபோது எனக்கு தெரியாது அந்த வாசல்தான் நான் இஸ்லாத்தில் இணையப் போகும் வாசல் என்று. அவர்கள் இஃப்தார் செய்து கொண்டிருந்தார்கள். என்ன செய்கிறீர்கள் என்று கேட்டேன். இஃப்தார் செய்கிறோம் என்றார்கள். குரானை பற்றி தெளிவாக சொல்ல ஆரம்பித்தார்கள். அப்பொழுது நான் சில செய்திகளை கேட்டுக்கொண்டிருந்தேன். ஏதோ சொல்றாங்க, நம்மளும் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் 12 ஆண்டுகள் கிறிஸ்தவ பள்ளியிலே நான் படித்தேன். அதனால ஒரு சகோதரர் கேட்டார், நீங்க 12 வருஷம் கிறிஸ்டியன் ஸ்கூல்லேயே படிச்சிருக்கீங்க, இயேசு கிறிஸ்துனா உங்களுக்கு யாரும் தெரியுமான்னு சொல்லி கேட்டார். அது இயேசு கிறிஸ்து என்றால் ஈசா அலைஹி வஸல்லம், ஈசா இப்னு மரியம் அவர்களை பற்றி அவர் என்னிடம் கேட்டார். அப்போ நான் சொன்னேன், இயேசு கிறிஸ்து ஒரு நல்ல ஒரு மாமனிதர், அவரை கிறிஸ்தவர்கள் கடவுளாக வணங்குகிறார்கள், ஆனால் அவர் கடவுள் இல்லை என்பதாக நான் அந்த இஃப்தார் செய்து கொண்டிருந்த மாணவர்களிடம் சொன்னேன். அதை அவர் புரிந்து கொண்டு எப்படியாவது இவருக்கு குரானை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற பேராவல் கொண்டு குரானில் உள்ள ஒவ்வொரு செய்திகளை என்னிடம் சொல்ல ஆரம்பித்தார். நானும் பல கேள்விகளை கேட்க ஆரம்பித்தேன். அதன் பிறகு எனக்கு குரானில் மிகவும் பிடித்த ஒரு அத்தியாயம் என்ன என்று சொன்னால், அதாவது என் மனம் கவர்ந்த அத்தியாயம் என்னுடைய மனதை மாற்றிய ஒரு அத்தியாயம் என்று சொன்னால் சூரத்துல் இஹ்லாஸ். குல் ஹுவல்லாஹு அஹது அல்லாஹு ஸமத் லம் யலிது வலம் யூலது வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். அல்லாஹ் ஒருவன் தான், அல்லாஹ் யாராலும் பெறப்படவும் இல்லை, யாரையும் பெற்றெடுக்கவும் இல்லை, அவனுக்கு தேவைகள் எதுவும் இல்லை என்பதாக ஒரு சூரா. இதை படித்த உடனேயே என்னுடைய மனதில் இருந்த பல நம்பிக்கைகள் எல்லாமே கேள்விக்குறியாக மாறிடுச்சு. ஏனென்றால் நான் பிறந்ததிலிருந்தே ஒரு சிவபக்தனாகத்தான் நான் செயல்பட்டு கொண்டிருந்தேன். ஆனால் நான் படித்தது மட்டும் கிறிஸ்தவ பள்ளி. ஆனாலும் இந்து மத கோட்பாடுகள் தீவிரமாக இருந்த நான் இந்துத்துவ கொள்கையில் எல்லாம் கடுமையாக எதிர்த்து கொண்டிருந்த காலம் அது. இப்போவும் இந்துத்துவ கொள்கையில கடுமையாக எதிர்ப்பேன், அது தனிப்பட்ட ஒரு செய்தி. ஆனால் இந்த சூரா வந்து எனக்கு ஒரு பெரிய தாக்கத்தை உருவாக்குனுச்சு, என்னை சிந்திக்க தூண்டியது. அதன் பிறகு நான் வந்து குரானை ஏற்றுக்கொண்டு நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளப் போகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த நண்பர்கள்ட்ட சொன்னேன். அந்த நண்பர்கள் வந்து குரானை எடுத்து கொடுத்தாங்க. கொடுத்ததுக்கு அப்புறம் வந்து குரானில் உள்ள ஒவ்வொரு செய்தியாக நான் படித்தேன். சூரா யூனுஸ், சூரா யூசுப், சூரா மரியம், இப்படி ஒவ்வொரு சூறாவாக நான் படித்து கொண்டிருந்த போது சூரத்துர் ரஹ்மான் மிகவும் என்னை சிந்திக்க தூண்டிய ஒரு அத்தியாயம். மனிதன் எவ்வாறு படைக்கப்பட்டான், மனிதன் 96வது சூரா, சூரத் இக்ரா பிஸ்மி, இந்த சூரா எல்லாமே வந்து என்னை மிகவும் சிந்திக்க ஒரு தூண்டிய ஒரு வசனங்கள் எல்லாம் இதில் அடங்கியிருக்கு. இதனால் இஸ்லாத்தை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்ற ஒரு முடிவை எடுத்து 2014ஆம் ஆண்டு இஸ்லாத்தில் இணைந்தேன். 2016ஆம் ஆண்டு தமிழக அரசு இதழில் என்னுடைய பெயர் சட்டப்பூர்வமாக ஜக்கரியா என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டு 2017ஆம் ஆண்டு உச்சநீதிமன்ற வழிகாட்டுதலின்படி என்னுடைய சான்றிதழ்கள் எல்லாம் பிற்படுத்தப்பட்ட முஸ்லிம், அதாவது இந்திய அரசியல் சட்டப்படி ஒருவர் இஸ்லாத்தில் இணைந்தால் அவருக்கு லெப்பை என்று சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. அந்த அடிப்படையில் எனக்கு சான்றிதழும் வழங்கப்பட்டது. ஆனால் அதுக்கடுத்து நான் சதகத்துல்லா அப்பா காலேஜ் திருநெல்வேலியில் ஆங்கில இலக்கியம் படித்தேன். அதன் பிறகு அல் மதரசத்துல் இம்தாதியா லில் மக்ஃபூஃபீன் மேல் விஷாரத்தில் இஸ்லாமிய அடிப்படை கல்வியை படித்து அல்லாஹுடைய மார்க்கத்தில் தீவிரமாக செயல்படத் தொடங்கினேன். அதன் பிறகு எனக்கு சில நெருக்கடிகள் வந்தது. ஆனால் நான் சந்தித்த நெருக்கடி எல்லாம் உண்மையில் அது நெருக்கடி என்று கூட நான் சொல்ல மாட்டேன். அது ஏனென்றால் என்னை விடவும் பல நெருக்கடிகளை நம்முடைய சமுதாய மக்கள், நம்முடைய உலமாக்கள் சந்திச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நான் இஸ்லாத்தில் இணைந்து சட்டப்பூர்வமாக எல்லா நடவடிக்கைகளையும் செய்து முடித்தவுடன் அல்லாஹுடைய ஒரு மாபெரும் கிருபையில் உம்ரா செய்யக்கூடிய ஒரு பாக்கியம் எனக்கு 2020ஆம் ஆண்டு கிடைத்தது.
மக்காவுக்கு பயணம் மேற்கொண்டு ஹஜ்ருல் அஸ்வத், மக்காமன் இப்ராஹிம், காபத்துல்லா, காபாவினுடைய அந்த கிஸ்வா பட்டினால் செய்யப்பட்ட அந்த திரை, காபாவினுடைய கதவுகள், இப்படி எல்லாத்தையுமே பார்க்கும்போது எனக்கு ரொம்பவும் ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது. மதினாவிற்கு பயணம் மேற்கொண்டு அல்லாஹுடைய தூதர் நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கிற அந்த ரவுதா ஷெரீஃபையும் பார்த்தேன். அதுவும் எனக்கு பெரும் மகிழ்ச்சியாக இருந்தது. இது அல்லாஹ் எனக்கு கொடுத்த ஒரு மாபெரும் ஒரு நியமத் என்று நான் சொல்வேன். அடுத்து நான் இஸ்லாத்தில் இணைந்தது செய்தியை எல்லாம் என்னுடைய குடும்பத்தார் கேட்ட பொழுது, இந்த கொள்கையெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது, நம்முடைய குடும்பத்தில் என்ன உங்களுக்கு பிரச்சனை இருக்கிறது என்று கேட்டாங்க. எல்லாம் சிறப்பாக இருக்குது, நம்ம எல்லாம் ஒற்றுமையா இருக்கோம், இந்த இடத்துல வந்து முஸ்லீம் அப்படின்னு ஒரு கொள்கையை கொண்டு வந்தால் அது குடும்பத்துக்குள் பிளவுவாதத்தை உண்டாக்கும்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு பின்னால் என் 2 சகோதரர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அது எங்களுடைய குடும்பத்தை மிகவும் அதிர வைத்தது. ஏனென்றால் இந்திரா காந்தி அவர்கள் பிரதமராக இருந்தபோது என்னுடைய தாத்தா இந்திய கடற்படையில் தளபதியாக பணி செய்தவர். இன்றும் எங்களுடைய குடும்பம் தொழில் துறையில் நல்ல ஒரு வளமான ஒரு குடும்பமாகத்தான் செயல்பட்டு கொண்டு வருகிறது. அந்த அடிப்படையில் எங்கே நமக்கு பாதிப்பு வந்து விடுமோ என்று எங்களுடைய குடும்பத்தினர் அச்சப்பட்டாங்க. அதனை அடுத்து எனக்கு எங்கள் குடும்பத்தினர் தனிப்பட்ட முறையில் என் மீது எந்த தாக்குதலையும் தொடுக்கவில்லை. ஆனால் சிறுவயதிலிருந்து எனக்கு கொடுத்து வந்த அந்த பொருளாதாரத்தை அவர்கள் நான் இஸ்லாத்தில் இணைந்து விட்டேன் என்று தெரிந்தவுடன் இந்த இஸ்லாமிய கொள்கையை எப்படியாவது பின்வாங்கி விட வேண்டும், இந்த இஸ்லாமிய கொள்கையை நீர்த்து போக வைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் எனக்கு கொடுத்து வந்த அந்த பொருளாதார ஆதரவை எல்லாம் அவர்கள் தடை செஞ்சாங்க. ஆனால் எங்கள் குடும்பத்தினர் தான் இப்படி செய்கிறாங்களா அப்படின்ற கேட்கக்கூடிய அளவுக்கு எனக்கு இருந்தது. அல்லாஹ்விடத்தில் நான் துவா செய்தேன். ஏனென்றால் எனக்கு வந்து பைத்துல் மால்ல போய் எதுவும் சப்போர்ட் கேட்கறதுலாம் எனக்கு பிடிக்காது. அல்லாஹ்விடத்தில் நான் முறையிட்டு துவா செய்த போது இந்திய அரசினுடைய சிறப்பு கல்வி உதவித்தொகையும் தமிழக அரசினுடைய சிறப்பு கல்வி உதவித்தொகையும் எனக்கு கிடைத்தது. அதன் மூலம் BA, BEd, MA ஆங்கில இலக்கியங்களை எல்லாம் படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் அல்லாஹுடைய ஒரு மாபெரும் கிருபையில் எனக்கு கிடைத்தது. அப்படி அல்லாஹ் வந்து உண்மையில் நாம் ஈமான் கொண்டு வந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் நம்மை யாரிடமும் பரிதவிக்க விடமாட்டான். எதிரிகள் எவ்வளவு சூழ்ச்சிகளை செய்தாலும் அவர்களுக்கு முன்னால் கண்ணியத்தோடு நிற்கக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தருவான். அதனால வந்து அல்லாஹ் நாடியதை தவிர நமக்கு எதுவும் நடக்காது என்பதை உண்மையாக நம்பிக்கை கொண்டோம் என்று சொன்னால் வாழ்க்கையில நம்ம எத்தகைய தடைகள் வந்தாலும் அதை எளிதாக நாம் தாண்டி செல்ல முடியும். அது மட்டுமல்லாமல் ஏ.கே. அப்துல் ஹமீத் பாக்கவி அவர்கள் 1943ஆம் ஆண்டு மொழிபெயர்த்த அந்த குரான் தமிழ் ஆக்கம் இப்பொழுது நானும் என்னுடைய நண்பர்கள் சிலரும் சேர்ந்து அதை குரல் வடிவத்தில், அதாவது பார்த்து கேட்டு படிக்கக்கூடிய விதத்தில் யூடியூப் இணையதளத்தில் நாங்கள் மேற்கொண்டு வருகிறோம். அதற்கு அரபு குரானுக்கு பின்னணி குரல் கொடுத்தவர் என்னுடைய நண்பர் முகமது ஃபைசான். தமிழ் மொழிபெயர்ப்புக்கு பின்னணி குரல் கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அல்லாஹ்வின் பேரருளால் எனக்கு கிடைத்திருக்கிறது. ஒவ்வொன்று சூறாக்களாக நாங்கள் யூடியூப்பில் அப்லோட் செஞ்சு வர்றோம். AV தர்ஜுமா குரான் என்ற யூடியூப்பில் நீங்கள் டைப் பண்ணி பார்த்தாலே அந்த சேனலை நீங்கள் பார்க்கலாம். AV தர்ஜுமா குரான். இந்த பணியை செய்ய வேண்டும் என்று முதலாவதாக எனக்கு ஊக்கம் கொடுத்தவர் மேல் விசாரத்தை சேர்ந்த உஸ்மான் பாசுமி அவர்கள்தான் இந்த பணியை செய்ய வேண்டும் என்று எனக்கு உத்தரவிட்டார். அந்த அடிப்படையில் இந்த பணியை நாங்கள் தொடர்ந்து செய்து வருகிறோம். இதுவரைக்கும் சூரத்துல் நாஸ்லிருந்து தொடங்கி சூரத்துல் முஜாதலா 58வது அத்தியாயங்கள் வரைக்கும் யூடியூப் இணையதளத்தில் நாங்கள் பதிவேற்றம் செய்திருக்கிறோம். நீங்கள் அதை பார்த்து அல்லாஹுவை தொடர்ந்து புகழ வேண்டும், நல்லடியார்களாக வாழ வேண்டும். அத்தகைய நல்லெண்ணத்தை உங்களுக்கும் எனக்கும் கொடுத்து இந்த உலகத்தில் பிறந்த முஸ்லீமாய் பிறந்த ஒவ்வொரு குழந்தைகளும் முஸ்லீமாக மரணிக்கக்கூடிய நல்ல பாக்கியத்தை அல்லாஹ் என்றென்றும் தர வேண்டும் என்பதை துவா செய்தவனாக இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.